இது இன்னொரு சைட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா காலம்ஸ் எல்லாம் மேட் பண்ணிவிட்டு காஸ்டிங் பண்ணியாச்சு. இப்போ brick work போயிட்டுருக்கு இந்த சைட்டில். கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கிரீட்டே போட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சிங்கை வந்து பார்த்திங்கன்னா மிக்சர் மிஷின்லேயே போட்டுட்ருக்கோம் brick ஒர்க்குக்கு. இந்த சிமெண்ட்டு போடலையா? லாஸ்ட்டாக போட்டுக்கிறது. ஒரு தட்டு தட்டுறாங்க இதில் கட்டையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் அப்படியே விட்டுரும். அது பெரும்பாலும் இங்கே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்னு நினைக்கிறேன் இந்த இடத்த தான். ஏன்னா செங்கல் வந்தால் வேணால் இங்கிட்ட இறக்கிக்கலாம்.
சாமான் கணக்கு தான் மெயின்.
முன்னாடி பக்கம் ஜல்லி எல்லாம் இறக்கிட்டு நான் வந்து இந்த பக்கம் இறக்கிட்டு அப்படியே இறக்கிக்கலாம். ஆ மிக்சிங் பார்த்தீங்கன்னா நல்லா நல்ல மிக்சிங் வரும். கட்டி விட்றா தட்டையில், அதான் இங்கிட்டு இருக்கு. ஆ 2 பெட்ரூமும் ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு 2 BHK house. இது வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது வித் போர்ட்டிகோவோட வந்துடும். ஏன் கொஞ்சம் மட்டும்தான் கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ brick work பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சில்லவல் brick work ஆகிட்டு இருக்குது. அதனால் ஒரு ஆஃப் மட்டும் கட்டியிருக்கோம், மேலே மட்டும் கட்டி க்யூரிங் பண்ணிகிட்டு இருக்கோம். இது 1 or 2 டேஸில் வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா brick work ஆகிடும். அதனால தான் வந்து காலத்துக்கு வந்து ஒரு மேலே மட்டும் கட்டியிருக்கோம். மேலே மட்டும் க்யூரிங் பண்ணுற மாதிரி கட்டியிருக்கு, பார்த்தாவே தெரியும். கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பிரித்தோடனே ஹேக்கிங்கும் பண்ணிட்டாச்சு. பிளாஸ்டிங் பண்ணுறப்ப நல்லா பாண்டிங் ஆக்கி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இங்கே சில் லெவலில் நிற்கிறோம். 2 அடி 10 இன்ச்சு அந்த ரேஞ்சில் வந்து நிப்பாட்டியிருக்கோம். இந்த இது ஃபுல்லாகவே காங்கிரீட் போட்டிருக்கு. கீழே கம்பி கட்டி RCC காங்கிரீட்டே ஃபுல்லாக போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும்.